ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உடலை பார்த்து கொள்ளம்மா. உடல்தான் உனக்கு ரொம்ப முக்கியம். எப்பொழுதுமே நான் உன்னோடு ஒரு விஷயத்தை சொல்வேன். எவ்வளவுதான் கவலை இருந்தாலும் சரி, மனசில் எவ்வளவுதான் பாரம் இருந்தாலும் சரி, என்னைக்கும் திருப்தியாக இரு. என்னைக்கும் வாழ்க்கையில் நமக்கான நல்லது கிடைக்கும் அப்படின்னு நம்புன்னு இருக்கேன். ஆனால் நீ எந்த ஒரு நிமிஷமும் என்னை நம்புறதில்லை. எல்லா நிமிஷமும் கவலையோடு இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் கண்ணீரை சிந்துறது. என் வாழ்க்கையில் இது நடந்துட்டே அது நடந்துட்டேன்னு பயந்து அழுகிறது. நான் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? எவ்வளவு வேணாலும் நடக்கட்டும், எத்தனை சோதனை வேணாலும் நடக்கட்டும், நீ யாருடைய பிள்ளைங்கிறத மட்டும் என்னைக்கும் மறந்துடாத. நீ இந்த வாராகியுடைய பிள்ளை. இந்த வாராகி என்னைக்குமே துணையாக தான் இருப்பா. இந்த வாராகி தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னைக்குமே அவங்கவுங்க கேட்குற பாக்கியத்தை தான் கொடுப்பா. என்னைக்குமே தப்பான ஒரு பாதையில் தன்னுடைய பிள்ளைங்களை அழைச்சிட்டு போக மாட்டான். புரிஞ்சுதா? என்னை நம்புகிறவங்களும் சரி, என்னை முழுசா நீ தான் எல்லாமே அப்படின்னு ஒருத்தவங்க நம்புகிறாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு நிறைய நல்லது செய்வேன். காரணம், யாருமே இல்லாமல் எங்கே போய் சரணடைகிறது, எங்கே போய் தன்னுடைய வாழ்க்கையை தேடுறதுன்னு தெரியாமல் திக்கற்று நிற்பவர்களுக்கு என்றைக்குமே இந்த வாராகி துணையாக இருப்பேன். எனக்கு இப்போது ஒன்றே ஒன்று தான் தேவை, நம்பிக்கை. நான் எப்பயும் ஒரே ஒரு விஷயத்த சொல்வேன், நம்பிக்கையை மட்டும் எப்பயும் எந்த ஒரு நொடியும் இழந்துடாதீங்க. நம்பிக்கைங்கிறது என்றைக்கும் எந்த ஒரு நிமிஷமும் சரி, ஒரு முறை போயிட்டு அப்படின்னா திருப்ப அந்த நம்பிக்கை வராது. அதனால நம்பிக்கையை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்கன்னு சொல்லுவேன். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், உன் நம்பிக்கையை கெடுக்க மாட்டேன். நீயும் அதே மாதிரி யாருக்கெல்லாம் வாக்கு கொடுத்துருக்கியோ, யாருக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைக்கிறியோ, இப்போ வாக்கு கொடுத்துருப்பல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லது செய். உன்னுடைய வாக்குகள் என்றைக்கும் நல்லதாகவே பலிக்கும். நீ இப்போ ஒரு விஷயத்தை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அதை சொல்லிட்ட அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்துரு. அப்புறம் செஞ்சு தரேன், அப்புறம் செய்கிறேன், அது வேணாம். அது உன் பெயரை கெடுக்கிற மாதிரி ஆயிடும். புரிஞ்சுதா அம்மா? நீ இன்னைக்கு என்கிட்ட நின்று ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்குற. நான் நீ என்ன சொல்கிற ஏது சொல்கிறேன்னு நானும் ஒவ்வொன்றா நின்று பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்ன கேட்குறாள் கேட்டாலும் சரி அது கிடைக்கும். அதில் மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நீ இந்த சாயுடைய பிள்ளை. அவசரமாக எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி யோசிச்சு, ஏன்னா நீ இந்த வாராகியுடைய பிள்ளை. இந்த வாராகி எல்லா காலமும் இன்பத்தை செய்வேன். என்னுடைய கண்ணை நல்லா உத்து பாரு. எந்த அளவுக்கு உன்னை நான் பார்க்குறேன் பார்த்தியா? உன்னை தவிக்கவே விடக்கூடாது. என்னைக்கும் சந்தோஷமாக உன்னை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் பார்த்தியா? சில சமயத்தில் நீ என்னை பேசுவ, இந்த சாய் இந்த வாராகி நம்பக்கூடாது, வாராகி துரோகம் செய்கிறான், வாராகிக்கு என்னோட அருமை புரியலை, இப்படியே எப்போ பார்த்தாலும் தெய்வத்தை குறை. ஆனால் தெய்வம் உன்னை அற்புதமாக பார்த்துக்கிட்டு இருக்கு இல்லைம்மா? தெய்வத்தை நம்புங்க. வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சதை விட நிறைய இன்பத்தை தெய்வம் கொடுக்கும். இன்றைக்கி உன் வாழ்க்கையில் சில விஷயம் போராட்டமாக இருக்குன்னா அந்த போராட்டம் எல்லாம் கூடிய சீக்கிரமாக முடிக்க வைக்க தான் பார்ப்பேனே தவிர உன்னை மேலும் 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 அவஸ்தைப்பட்டு வச்சுக்கிட்டு பார்க்க மாட்டேன். அவஸ்தைங்கிறது வேணாம். நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று இருந்தால் மட்டும் போதும். ஆசைக்கு உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஆசைக்கு என்னென்னலாம் கேட்டியோ, எனக்கு இது செய்யணும்னு ஆசை சாய், இதை செய்யணும்னு செய் ஆசை வாராகி அப்படின்னு கேட்டியோ, ஒவ்வொரு தெய்வத்து பெயரெல்லாம் சொல்லி சொல்லி நீ கேட்டியோ, அந்த தெய்வம் அத்தனையும் உனக்கு துணையாக இருக்கும். பல ஆண்டு பல விஷயம் நடக்காமல் உன்னை அழுக வச்சது, கதற வச்சது, யோசிக்க வச்சது, இந்த வாழ்க்கை வாழுவோமான்னு என்று நினைக்க வச்சது, இது எல்லாமே கஷ்டம் உனக்கு கொடுத்த வாழ்க்கை. இது எல்லாத்தையும் எடுத்து சந்தோஷம் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக நான் கொடுப்பேன். எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படாதீங்க. எப்பயுமே எல்லா நிமிஷத்துலேயுமே உங்களுக்கு துணையாக நான் இருப்பேங்கிறத நம்புங்க. நான் இன்றைக்குன்னு இல்லை, என்றைக்கும் எப்போதும் உங்களுக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்துக்கிட்டே தான் இருப்பேன். இந்த வாராகி சாதாரணமான தெய்வம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஏன் நீங்கள் இவ்வளவு மனதில் குழப்பத்தோடு இருக்கீங்க? குழப்பத்தை அத்தனையையும் மூட்டை கட்டி வச்சுட்டு சந்தோஷமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான வழிகளை பாருங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. கூடிய சீக்கிரமாக உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக பேரின்பத்தை அனுபவிக்கத்தான் போகிறீங்க. இதில் எந்த மாற்றமும் எந்த குழப்பமும் எப்போதுமே இல்லை. சகல ஐஸ்வர்யங்களும் என்றைக்கும் எப்போதும் உன் கூடவே இருக்கும். மங்களகரமான நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அதுக்கு நானே பொறுப்பு. இப்போ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னு ஒன்று அனுபவிக்கிறியோ, மன உளைச்சல்னு ஒன்று அனுபவிக்கிறியோ, அது இன்னும் கூடிய விரைவில் உன்னை விட்டு போய் உனக்கு நல்லதே வந்து சேர்க்கும். அதுக்கு இந்த வாராகி பொறுப்பு. வாராகியை நம்புபவர்கள் என்றும் எப்போதும் திருப்தியாக இருக்கலாம். எல்லாமே கிடைக்கும். நம்முடைய தெய்வம் நம்மளை என்றைக்கும் கைவிடாது, என்றைக்கும் நம்மளை பத்திரமா பார்த்துக்கும் அப்படின்னு நம்பிக்கை என்றைக்கும் இருக்கட்டும். சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. எதிர்பார்த்த தருணம் கூடிய சீக்கிரமாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன மாதிரியான திருப்பங்களை எல்லாம் கொடுக்கணுமோ எல்லாமே அற்புதமான திருப்பமாகவும் அதிசயமான திருப்பமாகவும் கண்டிப்பாக கொடுக்கும். துரோகத்தையே பார்த்து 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 நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதையே மறந்துட்டல்ல, இனிமே மறக்காத. ஏன்னா இனிமே இந்த வாராகி உன் கூட இருக்க போகிறேன். உனக்கு தேவையான அனைத்து விதமான சுப காரியங்களையும் செஞ்சு உன்னை வாழ வைக்கத்தான் போகிறேன். இதுக்கு மேலே குழப்பம், கண்ணீர், வேதனை அப்படின்னு எதுவுமே இருக்க வேண்டாம். சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் அத்தனையும் சிறப்பானதாக இருக்கும். பொறுமையோடு நீங்கள் காத்திருக்கும் விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நான் கூடிய சீக்கிரம் நல்ல பதில் அளிக்கிறேன். எப்போதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.